Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு kuruma ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசை மட்டும் இல்லை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா, ஒரு முருங்காய், கேரட் ஒரு கப், உருளைக்கிழங்கு ஒரு கப், பச்சை பட்டாணி ஒரு கப், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் வந்து நல்லா சீரகம் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். குக்கரில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டு பட்டை, கிராம்பு இலெல்லாம் போட்டு நல்லா நீள் வாக்கில் அரிஞ்ச ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இது வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தளவு வதங்கணும், அந்த அளவு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வந்து மசிஞ்சு இந்த அளவுக்கு தக்காளியும் வெங்காயம் நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ இதில் வந்து நம்ம காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம எல்லா விதமான காயும் ஆட் பண்ணுறதுனால காயே சாப்பிடாத குழந்தைங்களோ பெரியவங்களோ எல்லாரும் இதை வந்து ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இப்போ இந்த எண்ணெயிலே வந்து லைட்டாக வந்து இந்த காயெல்லாம் வதங்கட்டும். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூளை கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் இந்த எண்ணெயிலே கொஞ்சம் குக் ஆகுற அளவு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வதங்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. காயெல்லாம் நல்லா வேகிறதுக்கு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி அதிகமாக இதுக்கு ஆட் பண்ணக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொதிக்கும் போது இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லிட் போட்டு மூடி வச்சுட்டு ரெண்டு இல்லை மூணு விசில் விட்டு நம்ம இறக்குனா இந்த அளவு நல்லா காயெல்லாம் வெந்திருக்கும். இப்போ முருங்காவை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு லைட்டாக மேக்ஷர் வச்சு காயெல்லாம் லைட்டாக வந்து மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து நல்லா கொதிக்கும் போது முருங்காவை வந்து ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயில் சீரகம் மட்டும் சேர்த்து இந்த மாதிரி மையாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்தோன்னா ஒரு கொதி வந்தால் போதும், நம்மளுக்கு வந்து சுவையான உருளைக்கிழங்கு kurma ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். அதுக்கு எண்ணெய், சோம்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, இடித்து வச்ச பூண்டு ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். இந்த தாளிப்பு கொடுக்கறதுனால குழம்பு வந்து நல்லா வாசனையாக வீடே கமகமக்கும். இதை ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இப்படி சிம்பிளாக ஈஸியான ரெசிபிலாம் வேணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவைக்கலாம் வாங்க.